ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to my channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிங்க. அதனால் திருவாலங்காடில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டு என்னோடய பாப்பா எல்லோரும் 3 பேரும் கிளம்பிட்டோம். பசங்க 2 பேரும் வரல, அவங்க வீட்லேயே இருக்காங்க. அவங்க ஸ்விம்மிங் பூல் போகணுன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வந்து நேற்றுக்கு நைட்டு மழையாக இருந்ததுங்களா, அதனால் வேண்டாம்ப்பா சில்லுன்னு இருக்கும், உடம்பு சரியில்லாம ஆகிட போகுது, கிளைமேட் சரியில்லைன்னு சொல்லிட்டு வேண்டான்னிட்டேன். அதனால் அவங்க கோச்சிக்கிட்டு வரலன்னிட்டாங்க. பெரிய பையன் வரலன்றதுக்காக சின்ன பையனும் வரல, நானும் அண்ணா கூடவே இருக்கேன்னு சொல்லிட்டான். அதனால் நாங்கள் 3 பேரும் கிளம்பிட்டோம். வந்த உடனே முதல்ல வந்து இங்கே பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்து பார்க்க சொன்னாங்க. அங்கே பார்த்துட்டு தான் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே விளக்கு போட்டுட்டு பூலாம் வாங்கி கொடுத்துட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு அதுக்குள்ளே ஒரு 11:50 கிட்ட ஆயிடுச்சுங்க. கோயில் மூடிடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அவசர அவசரமாக நாங்கள் சிவன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கேருந்து பக்கம்தாங்க, கொஞ்சம் முன்னாடி நடக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் நடந்தே அங்கே கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தோம்னா பிள்ளையார் கரைக்கிறதுக்காக நிறைய மாட்டு வண்டியெல்லாம் வச்சு கொண்டு போயிட்டுருந்தாங்க. அந்த ஊர் சைடுலாம் பார்த்தோம்னா நம்ம ஏரி ஆறு அந்த மாதிரி இடத்துல தான் கரைப்பாங்க. இங்கே சிட்டி சைடு தான் வந்து பீச்சில் கரைக்கிறது. அதே மாதிரி சிவன் கோயில் வாசலில் ஒரு பிள்ளையார் வச்சுருந்தாங்க. அதுவும் கொண்டு போகிறது தான் ரெடியாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது அந்த பிள்ளையார் பார்க்குறதுக்கு. அந்த பிள்ளையாருக்கு அப்படியே ஒரு கும்பிடு போட்டுட்டு அப்புறம் நாங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் வழி ஃபுல்லாக புல்லுலாம் வச்சுருக்காங்க. உள்ளே எதுவுமே கோமாதா கொடுங்க, நல்லது நல்லது புல், பூக்கள், அர்ச்சனை செட்டு எல்லாம் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. நான் வந்து மாட்டுக்கு புல் வாங்கிக்கிட்டு, சிவனுக்கு வில்வம் வாங்கிக்கிட்டு, அம்மனுக்கு பூ வாங்கிட்டு நான் உள்ளே கிளம்பிட்டேன். உள்ளே போன உடனே முதல்ல மாட்டுக்கு புல் கொடுத்துட்டேங்க. புல் கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே சாமி பார்க்கறதுக்கு என்ட்ரு ஆனோம். உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. அதால் வெளியே மட்டும் நான் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்தேன். நேராக சாமியை பார்க்க உள்ளே போயிட்டோம். போயிட்டு சாமியை பார்த்துட்டு அங்கே ஒரு கூடை வச்சுருந்தாங்க. அங்கே தான் அங்கே வில்வ இலை போடணும். போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விபூதியெல்லாம் வாங்கிக்கிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு இந்த மண்டபத்தாண்ட தான் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்புறம் கோயில் சுற்றிட்டு வந்துட்டு அம்மன் சன்னதிக்கு போனால் அம்மன் சன்னதி மூடிட்டு இருந்தது. கோயில் உள்ளவே நடராஜர் சன்னதி இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரோட நட்சத்திரம் வந்து திருவாதிரை. அதனால் நடராஜர் கும்பிடணுன்றதுக்காகவே நாங்கள் இன்றைக்கி குறிப்பாக நாங்கள் அந்த கோயிலுக்கு கிளம்புனோம். போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் நான் இந்த கோயிலுக்கு என்னோடய வெட்டிங் அனிவர்சரிக்கு தான் போயிருந்தேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வரலை. இந்த முறை கண்டிப்பாக அவரை கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காக நான் அவரை கூட்டிகிட்டு போயிட்டேன். போன முறை எங்கள் வீட்டில் இருக்கிற ரிலேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போனோங்க. இந்த முறை சண்டேங்கிறதுனால எல்லோரும் பிஸியாக இருந்துட்டாங்க. சரி நம்மளும் காலையில் கிளம்புறதுனால நாங்களும் சீக்கிரம் கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு சாமியை பார்த்துட்டு ஆட்டோ பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். வந்துட்டு ட்ரெயின் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். சரி, வெயிட் பண்ணுற நேரத்தில் சரி கடைக்கு போயிட்டு வந்துடலாம், பசங்களுக்கெல்லாம் பசி, பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. நான் கடைக்கு போயிட்டு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு, ஒரு பப்ஸ் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண பிறகு ட்ரெயின் வந்தது. ட்ரெயின் வந்ததும் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால என்னையோட நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நாளை நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.